ஸோ வராகி அம்மன் எப்போத்துல இருந்து பிடிச்சது? வராகி அம்மன் என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணுவீங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
போனேன், போய் உட்காந்து அவங்க பம்பு அடிச்சாங்க. அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. அந்த வீடியோ கூட போட்டிருப்பேன். நான் வேண்டிக்கிட்டேன், அவங்க ஃபுல்லாக பண்ணிட்டு அந்த வராகி அம்மன்ட்ட இப்படி தட்டை நீட்டுறாங்க, அப்படியே அரளிப்பூ கொட்டுச்சு. அந்த வீடியோஸ் கூட என்கிட்ட இருக்கு.
வராகி அம்மன் வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா ஏதாவது அறிகுறிகள் காமிச்சிட்டே இருப்பாங்க, சத்தம் கேட்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க நிறைய பேர். அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் நடந்திருக்கு?
எங்களுக்கு அது வராகி அம்மன் வந்ததுக்கு முன்னாடின்னு சொல்ல முடியாது, 2 வருஷமாவே எங்கள் வீட்டில் ஒரு மாதிரி குர்ரு குர்ரு குர்ருன்னு நைட்டில் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். எல்லாரும் சொன்னாங்க அந்த அம்மா இங்கே வர்றதுக்காக தான் அந்த சவுண்டு போட்டிருப்பான்னு சொல்லி என்னோட சிஸ்டர் ஒருத்தவங்க சொன்னாங்க. இன்றைக்குமே நைட்டில் நான் ஏன் என்னோட அசிஸ்டண்ட்டை பார்த்தேன்னா, அவங்கள என்னோட சிஸ்டரை பார்த்தேன்னா அவங்களுக்கு தெரியும் அது.
நிச்சயமா. வெற்றிலை தீபம் பத்தி சொல்லியிருந்தீங்க. ஸோ அது எப்படி முறையா எப்படி அந்த விஷயங்கள் பண்ணணும், வெற்றிலை தீபம் எப்படி போடணும் அப்படின்னு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
ஒரு தாம்பாள தட்டில், எந்த தட்டோ வீட்டில் இருக்கிற தட்டு சாமிக்காக நீங்கள் தனியாக வச்சுருப்பீங்கன்னா ஓகே, அதில் 6 வெற்றிலையை வச்சு அந்த காம்பு கிள்ளி எடுத்துகிட்டு அதில் மஞ்சள் குங்குமமோ இல்லைன்னா சந்தன குங்குமமோ வச்சு பூக்கள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு அது நடுவில் ஒரே ஒரு விளக்கு வச்சாலும் சரி, இல்லை 6 விளக்கு வச்சாலும் சரி, ஒரே மாதிரி கொத்தா நிறைய விளக்கு கிடைக்குது அந்த மாதிரி வச்சாலும் சரி.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல ஆண்டர்பிரினர் ஆர்த்தி செல்வகுமார் மேம் நம்மோட இருக்காங்க, பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் மேம்.
சூப்பராக இருக்கேன்.
உங்களுக்கு முருகர் பிடிக்கும், முருகர் பக்தை அப்படின்றது எங்களுக்கு தெரியும். ஆனா வராகி அம்மனும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ வராகி அம்மன் எப்போத்துல இருந்து பிடிச்சது? வராகி அம்மன் என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணுவீங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
எனக்கு வந்து வராகி அம்மன் நம்பிக்கைலாம் இருந்துச்சு. நிறைய பேர் அவங்கள பற்றி சொல்லியிருக்காங்க. பெருசாக அவங்க கோயிலுக்கு அப்படிலாம் நான் போனதே இல்லை. மாசாணி அம்மன் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா, நான் கோயம்புத்தூர்ல என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் வீடு இருக்கு, அங்கே போயிருக்கும்போது இங்கே ஒரு கோயில் இருக்குது, நான் உனக்காக ஆறு வீட்டாக்காக வேண்டியிருக்கேன், ஒரு பூஜை பண்ணணும் வாங்கன்னு சொல்லி தான் என்னை கூப்பிட்டு போனாங்க. சரி ஓகே, யதார்த்தமாக அப்படியே போகிறது உண்டு. அப்போ அங்கே போயிட்டு ஈஷா போகிற வழியில் இருக்க அந்த கோயில், கரெக்டான ஊர் பேர் தெரியாது, ஆனால் கோயம்புத்தூரில் தான். ரொம்ப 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 சக்தி வாய்ந்த வராகி அங்கே இருக்காங்க. அங்கே போன உடனே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோயில் தான், அதில் மாசாணி அம்மனும் இருக்காங்க, வராகியும் இருக்காங்க. போனேன், போய் உட்காந்து அவங்க பம்பு அடித்தாங்க. அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. அந்த வீடியோ கூட போட்டிருப்பேன். நான் வேண்டிக்கிட்டேன், அவங்க ஃபுல்லாக பண்ணிவிட்டு அந்த வராகி அம்மன்ட்ட இப்படி தட்டை நீட்டுறாங்க, அப்படியே அரளிப்பூ கொட்டுச்சு. அந்த வீடியோஸ் கூட என்கிட்ட இருக்குது. அப்போலேருந்தே அவங்களுக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அங்கே சாமி கும்பிடும்போது என்னையே அறியாமல் எனக்கு சாமி வருது.
என் உடம்பெல்லாம் அப்படியே வேர்த்து கொட்டுது, முகம்லாம் செவக்குது. அந்த பம்பை அடிக்க அடிக்க என் உடம்பு அப்படியே அப்படி ஒரு வைப்ரேஷன், நமக்கு அப்படி ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன். கண்ணில் அப்படியே தர தரையாக தண்ணி கொட்டிக்கிட்டே இருக்குது. அன்னைக்கு வந்து எனக்கு அப்படியே ஒரு மாதிரி பயங்கர சந்தோஷமாயிடுச்சு. அப்படி மனமுருகி வேண்டிக்கிட்டு வந்தேன் அந்த அம்மாட்ட. அதே மாதிரி கரும்பு யாருக்குமே கொடுக்க மாட்டாங்களாம், பெருசாக யாருக்கும் கிடைக்காதான் பூஜை பண்ணுற இடத்துல. கரெக்டாக கரும்பு வந்து அன்னைக்கு எனக்கு கொடுத்தாங்க. அந்த மாதிரி அங்கே படைச்சி எல்லா பொருட்களும் நம்ம கொடுத்தாங்க. அது எல்லாருமே சொன்னாங்க, கரும்பு கிடைக்காது உங்களுக்கு எப்படி கிடைச்சதுன்னு சொல்லி. அது எனக்கு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக நான் எடுத்துக்கிட்டேன். அது மாதிரி நான் வராகி இப்போ கும்பிட்டுட்டு தான் இருக்கேன். எனக்கு அது ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை இருக்குது. ரொம்ப ரொம்ப பிடிக்கவும் ஆரம்பிச்சிச்சு. அது மாதிரி கனவுல அடிக்கடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. கனவுல வந்து பேசுகிறதோ எதுவும் இல்லை, அப்படியே நிற்கிற மாதிரியும், நான் புது வீட்டுக்கு அவங்கள கூப்பிட்டுட்டு வீட்டுக்குள்ளே சகப்பு புடவை கட்டிட்டு போகிற மாதிரியும், அதே மாதிரி தேங்காய் தீபம் போடுற மாதிரியும், அரளி பூ வச்சு ஃபுல்லாக பூஜை பண்ணுற மாதிரியும் ஒரு மாதிரி அவங்களோட இது வந்துட்டு இருக்கு. தாட்ஸ் எனக்கு வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ எனக்கு இப்போ வராகியை பார்த்தாலே எனக்கு ஒரு வைப்ரேஷன் எப்போவுமே கிடைக்குது.
நிச்சயமா. வீட்லயும் வராகி அம்மன் வழிபாடு பண்றீங்களா மேம்?
நான் வச்சுருக்கேன், சாமி வச்சுருக்கேன். அவங்களுக்காக நான் இப்போ பஞ்சமி இதில் வந்து விளக்கு போட்டுட்டு இருந்தேன். அது அப்பப்போ எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் போடுவேன். ஆனால் மனசுக்குள்ளே வேண்டிக்கிறது எப்போவுமே பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு ரொம்ப.
வராகி அம்மன் வீட்டுல இருந்தாங்க அப்படின்னா ஏதாவது அறிகுறிகள் காமிச்சிட்டே இருப்பாங்க, சத்தம் கேட்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க நிறைய பேர். அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் நடந்திருக்கு?
எங்களுக்கு அது வராகி அம்மன் வந்ததுக்கு முன்னாடின்னு சொல்ல முடியாது, 2 வருஷமாவே எங்கள் வீட்டில் ஒரு மாதிரி குர்ரு குர்ரு குர்ருன்னு நைட்டில் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். எல்லாரும் சொன்னாங்க அந்த அம்மா இங்கே வர்றதுக்காக தான் அந்த சவுண்டு போட்டிருப்பான்னு சொல்லி என்னோட சிஸ்டர் ஒருத்தவங்க சொன்னாங்க. இன்றைக்குமே நைட்டில் நான் ஏன் என்னோட அசிஸ்டண்ட்டை பார்த்தேன்னா, அவங்கள என்னோட சிஸ்டரை பார்த்தேன்னா அவங்களுக்கு தெரியும். அது நைட்டில் ஒரு 11:30 மணி 2:30 மணி அது ஒரு மாதிரி பைப்பு திருவுற மாதிரி இருக்கும். நாங்கள் மேலே எல்லா பைப்பையும் சரி பண்ணி பார்த்துட்டோம். அது எங்கேருந்து அந்த சவுண்டு வருதுன்னே தெரியாது. அந்த குர்ரு குர்ரு குர்ருன்னு ஒரு மாதிரி மாடு உரும்புற மாதிரி சத்தம் எவ்ரி நைட் எங்களுக்கு அது பழகிடுச்சு. அது ஒரு ஃபேன் சவுண்டு மாதிரி எங்களுக்கு பழகிடுச்சு. அந்த மாதிரி ஒரு உணர்வு எங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்குது. அது வந்து இன்னைக்கு தான் அன்னைக்கு தான் இல்லை, டெய்லி இருக்கும். அது அது எங்கள் வீட்டில் வந்து ரூமில் தங்கி பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு புரிஞ்சிடும், ஓ நீ சொல்கிறது உண்மைதான் இல்லை அப்படின்னு சொல்லி.
ஆனா ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க ஆக்ரோஷமான தெய்வம், வீட்டுல வச்சு வழிபடக்கூடாது அப்படின்லாம் சொல்லி கணவன் மனைவி சேர்ந்து இருக்க முடியாதுன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. சோ அதை பத்தி உங்களோட கருத்து மேம்?
அப்படிலாம் என்னை பொறுத்த வரைக்கும் அதிலலாம் ஒரு பெரிய நம்பிக்கை கிடையாது. மனசு சுத்தத்தோட திருப்பி அதே தான், திரும்ப திரும்ப அதே தான் சொல்லுவேன். மனசு சுத்தத்தோட அடுத்தவங்க பற்றி தப்பாக பேசாமல், அடுத்தவங்களை கமெண்ட் பண்ணாமல், ஜட்ஜ் பண்ணாமல், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சி நல்லதையே நினச்சி நல்ல எண்ணத்தோட தீங்கான எண்ணம் இல்லாமல் கடவுளை கும்பிட்டிங்கன்னா, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, பீரியட்ஸ் டைமில் தொடக்கூடாது, கணவன் மனைவி சேர்ந்துருக்கூடாது, இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இது எல்லாருமே வாழ்க்கையில் கடந்து போகிற விஷயங்கள் தான். இதுக்கெல்லாம் கடவுள் நம்மளை தண்டிக்கவே மாட்டான். நீ ஒருத்தவனை பற்றி தப்பாக இல்லாத சொல்லிட்டேன்னா அதுதான் தப்பு, அதுதான் பெரிய குற்றம்.
உங்களை பொறுத்த வரைக்கும் கடவுள் நம்பிக்கை எது, மூட நம்பிக்கை எது, இந்த விஷயங்கள்லாம் பண்ணுங்க, இந்த விஷயங்கள்லாம் பண்ணாதீங்கன்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க மேம்?
கடவுள் நம்பிக்கை எதுதான், அதான் திரும்ப திரும்ப சொல்கிறது அதே தான் வரும். மனசு நம்பிக்கையோட கடவுள் கும்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் போய் கடவுள் கும்பிட்டேன் எனக்கு இது நடக்கலை அப்படின்னு இல்லாமல், நான் கும்பிட்டேன் எனக்கு அது நடக்கலனாலும் ஓரளவுக்கு நடக்கிற மாதிரி நம்பிக்கை வருது. எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்காரு, எவ்வளோ பேர் கஷ்டப்படும் போது இப்படி ஒரு வீடு இருக்குது, இப்படி ஒரு குழந்தைங்க இருக்குது, எனக்கு நல்ல கணவர் இருக்காரு, எனக்கு நல்ல சாப்பாடு டெய்லி கிடைக்குது, 3 வேளை கைவேந்திரத்துக்கான ஒரு சமயம் எனக்கு அமைச்சு கொடுக்கல, இதுவே போதும். இதுக்கப்புறம் நான் கேட்டதெல்லாம் கடவுள் செய்வார் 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 நம்ப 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 தான் கண்டிப்பாக முடியும். ஒரு 500 ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்து ஒரு வீட்டை என்னால் ஒரு 55 லட்சம் செலவு பண்ணி ஒரு வீட்டை வாங்கி இப்போ ஒரு 20 லட்சம் செலவு பண்ணி அதை வந்து ரெனோவேஷன் பண்ண என்னால் முடிஞ்சதுன்னா நம்பிக்கை வச்ச எல்லாராலையுமே அவங்க நினச்சதை சாதிக்க முடியும். அவ்வளோதான். மூட நம்பிக்கைன்னா என்ன சொல்கிறது, இத்தனை மணிக்கு இதை பண்ணக்கூடாது, இத்தனை மணிக்கு தலை சீவக்கூடாது, இத்தனை மணிக்கு எண்ணெய் தடவக்கூடாது, நான்வெஜ் சாப்பிட்டு கோயிலுக்கு போகக்கூடாது, பீரியட்ஸ் டைமில் கோயிலுக்கு போகக்கூடாது, மெத்தையில் படுத்துக்கக்கூடாது, கீழே படுத்துக்கணும், 7 நாளும் தலைக்கு குளிக்கணும், அவங்கள தொடக்கூடாது, இவங்கள தொடக்கூடாது, பீரியட்ஸ் ஆனவங்க தொட்டால் செடி பட்டு போயிடும், இதெல்லாம் உடம்புல நடக்க மாற்றம். அப்படின்னா பெண் கடவுளும் எவ்வளோ பேர் இருக்காங்கல்ல. இதுக்கு சில பேர் என்ன அகேன்ஸ்டாக பேசலாம், இது என்னோட கருத்து தான், உங்களுக்கு வேற கருத்து இருக்கலாம். என்னோட கருத்து இதுதான். மனசு தூய்மையாக வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நீங்கள் கடவுள்கிட்ட கும்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்படின்றதுக்குள்ள எல்லாத்தையும் கொடுப்பாரு.
நிச்சயமா. இப்போ கடவுள் நம்பிக்கையிலே வந்துட்டு நிறைய பேர் அதிக பக்தி காரணமா நேர்த்தி கடன்லாம் ரொம்ப உடலை வருத்திக்கிட்டு பண்ணுவாங்க. குழந்தைங்கள்லாம் கூட தீ மிதிக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. ஸோ இது பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன மேம்?
உங்களால் முடியும், நீங்கள் எனக்கு கடவுளுக்கு நான் இப்படி தான் செய்வேன்னா செய்யுங்க, தப்பே கிடையாது. மனசு சுத்தத்தோடு செய்யுங்க, அவ்வளோதான். நானும் செய்வேன். சிலது என்னால் முடியும் என்ன அதை தான் நான் வேண்டிப்பேன். இதை நம்மளால் முடியுமா? என்னால் முடியாததெல்லாம் நான் வேண்டிக்கிட்டு நான் அழகு குத்திப்பேன், நான் அதை பண்ணிப்பேன் இதை பண்ணிப்பேன், நான் கீழேருந்து வந்து முட்டி போட்டு மேலே ஏறுவேன் அப்படின்னா என்னால் முடியாது, அதை நான் செய்ய மாட்டேன். மேபி ஃப்யூச்சரில் என்னால் இது முடியுமா, என்னால் அழகு குத்திக்க முடியுமா, எனக்கு அந்த இது இருக்கா, இந்த அளவு தைரியம் வந்துருச்சானா பண்ணலாம். உங்களால் சில பேர் முடியாது, என்னால் முடியாது ஆனால் நான் பண்ணுவேன் அப்படின்னு பிடிவாதமாக எதுவும் பண்ண வேணாம். நீங்கள் நல்ல கடவுளை அழகாக கும்பிட்டு சூப்பராக நல்ல விஷயங்களை பண்ணிட்டு பாசிட்டிவாக எல்லாத்தையும் பண்ணிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா எல்லாமே நல்லது செய்வார். விரதம்லாம் இருக்கலாம், உங்களால் முடியும், உங்கள் உடம்பு அக்செப்ட் பண்ணிக்கும், உங்களால் ஓகேனா பண்ணலாம்.
நிச்சயமா. வெற்றிலை தீபம் பத்தி சொல்லியிருந்தீங்க. ஸோ அது எப்படி முறையா எப்படி அந்த விஷயங்கள் பண்ணணும், வெற்றிலை தீபம் எப்படி போடணும் அப்படின்னு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
ஒரு தாம்பாள தட்டில், எந்த தட்டோ வீட்டில் இருக்கிற தட்டு சாமிக்காக நீங்கள் தனியாக வச்சுருப்பீங்கன்னா ஓகே, அதில் 6 வெற்றிலையை வச்சு அந்த காம்பு கிள்ளி எடுத்துகிட்டு அதில் மஞ்சள் குங்குமமும் இல்லைன்னா சந்தன குங்குமமும் வச்சு பூக்கள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு அது நடுவில் ஒரே ஒரு விளக்கு வச்சாலும் சரி, இல்லை 6 விளக்கு வச்சாலும் சரி, ஒரே மாதிரி கொத்தா நிறைய விளக்கு கிடைக்கிது அந்த மாதிரி வச்சாலும் சரி வச்சு அதுக்கும் மஞ்சள் குங்குமம் ஃபுல்லாக வச்சு விளக்கு ஏற்றிட்டு உட்காந்து வேல்மாறல் படிக்கலாம், கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், கந்த குரு கவசம் படிக்கலாம். உங்களுக்கு என்ன ஓகேவோ உட்காந்து படிச்சுட்டு அதை ஏற்றி வச்சிங்கன்னா நிறைய டைமிங்லாம் சொல்கிறாங்க. நான் அதை இது வழி கரெக்டாக இது பண்ணுறதுக்கு டைமிங்லாம் பார்க்குறதில்ல. காலையில் 5 to 6 ஏற்றுவேன். டெய்லி நான் 5 to 6 தான் ஏற்றுவேன். சில பேர் மதியானத்தில் நைட்லலாம் ஏற்றுறாங்க, அது அவங்களோட கன்வீனியன்ட் பொறுத்தது. ஏற்றி வச்சுட்டு வந்தால் அடித்து சொல்கிறேன், நிச்சயமாக நீங்கள் நினச்சது நடந்தே தீரும். அதான் உண்மை. நான் 48 வாரம் வேண்டிக்கிட்டேன். அடுத்த ஒரு 2-3 வாரத்துலேயோ 5-6 வாரத்துலேயோ நான் கேட்டது எல்லாமே நடக்க ஆரம்பிச்சது. ஸோ உருகி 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 வேண்டும் போது அவர் கண்டிப்பாக அள்ளி அள்ளி கொடுப்பார்.
அவர் நம்ம கிட்ட கேட்கறது ஒன்றே ஒன்று தான், மனசு சுத்தம்.
இப்போ நிறைய பேர் சிலை வழிபாடு வீட்டுல பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருக்கணும், பெரிய சிலைகள் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, வேல் வழிபாடு பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஸோ பட் நீங்க இதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
எல்லாமே பண்ணுவேன்.
ஸோ அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் அப்படிலாம் எதுவுமே இல்லை. கடவுள் எதுவுமே நம்மள்ட்ட நேராக வந்து நீ இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்றதில்ல. கடவுள் உண்மையாக வந்து உங்க கனவுல சொல்றாரா பண்ணாதீங்க. உங்க கனவுலையோ இல்லை யார் ரூபத்துலையாவது நீங்க கடவுளா நினைக்கிறவங்க ஒருத்தவங்க வந்து இது பண்ணான்னு சொன்னா பண்ணாதீங்க. நீங்களா வந்து நிறைய குழப்பிக்கிட்டு நம்மளே இது அப்படிலாம் எதுவுமே இல்லை. உருகி உருகி நம்ம கும்பிடும்போது நல்லதே செய்வார். அப்படிலாம் சிலையை வச்சு கும்பிடலாம், வேல் மாறல படிக்கலாம், வேல் வச்சு கும்பிடலாம், தானம் பண்ணலாம், நல்லதே பண்ணுங்க, சேர்ந்து சாமி கும்பிடுங்க, அவ்வளவுதான்.
உங்களுக்கு நிறைய முருகர் கோவிலுக்கு போயிருப்பீங்க. பட் என் மனசுக்கு பிடிச்ச கோவில் இதுதான், இந்த இடம் தான் அப்படின்னா அது எந்த இடம்?